Aalayam Selveer channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரத சப்தமி என்றால் என்ன, அதன் புராண காரணம் என்ன, அன்று நம் அனைத்து பாவங்களையும் விலக்க என்ன மாதிரி எளிமையான பரிகாரம் நம்ம செய்யலாம், அன்னைக்கு நம்ம விரதம் இருப்பது எப்படி, அன்று சூரியனுக்கு என்ன மாதிரி நம்ம பூஜை செய்ய வேண்டும், எருக்கமிலை கொண்டு ரத சப்தமி பரிகார குளியல் நம்ம எப்படி செய்யணும், ரத சப்தமி அன்று என்ன மாதிரி காரியங்கள்லாம் நம்ம செய்யலாம் போன்ற பல விஷயங்களை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். எனவே இந்த பதிவை முழுமையாய் பார்த்து பயனடையுங்கள். உலகுக்கு ஒளி தரும் பகலவனை தை 1 அன்று பொங்கல் வைத்து நாம் வழிபட்டதை தொடர்ந்து சூரிய பகவானுக்கு மற்றும் ஒரு சிறப்புமிக்க வழிபாடும் இந்த தை மாதத்தில் வருகிறது. அதுதான் ரத சப்தமி. சூரிய பகவான் தெற்கு நோக்கியே தன் பயணத்தை முடித்துக்கொண்டு ரத சப்தமி அன்று வடக்கு நோக்கி பயணப்படுகிறார். அன்று முதல் கதிரோன் தன் ஒளிக்கற்றையின் அளவை சிறுக சிறுக அதிகரித்து பூமியின் வெம்மையை கூட்டுகிறார். அதை குறிக்கும் விதமாக அன்று சூரியனுக்கு வழிபாடு நடத்தப்படுகிறது. உத்தராயண தை அமாவாசைக்கு பிறகு வரும் 7வது நாள் தான் ரத சப்தமியாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் வளர்பிறை 7ஆம் நாள் இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது.
இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ரத சப்தமி குளிக்கும் நேரம் வருகிறது.
ரத சப்தமி அன்றுதான் சூரிய பகவான் உதித்தார். அவரது ஜெயந்தி நாளே ரத சப்தமி என்று சொல்லப்படுகிறது. 7 குதிரைகள் பூட்டிய தேரில் சூரியன் உலா வருவதால் திதிகளில் 7வது திதி சப்தமி திதியாகும். இன்னைக்கு இந்த பதிவுல நாம் ரத சப்தமி வழிபடும் முறையும் ரத சப்தமி அன்று செய்யும் பரிகாரங்களினால் என்ன பலன் என்றும் விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ரத சப்தமிக்கு பின் இருக்கும் புராண கதையையும் அதோட காரணத்தையும் நம்ம இப்ப பார்த்துடலாம். ரத சப்தமி அன்று விரதம் மேற்கொண்டு சாஸ்திரத்தில் சொல்லியபடி பரிகாரத்தை செய்தால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. எனவே இந்த பதிவை முழுமையா பார்த்து பயன்பெறுங்க. இப்போ நம்ம ரத சப்தமியோட புராண காரணம் பார்த்துடலாம். இது கொஞ்சம் விரிவாகவே இருந்தாலும் இதை முழுமையாக பாருங்க, ஏன்னா இதுக்கு பின்னாடி ஒரு நல்ல காரணம் இருக்கிறது. மகாபாரத போரில் அர்ஜுனனால் அம்பால் வீழ்த்தப்பட்ட பீஷ்மர் நினைத்த நேரத்தில் உயிர் விடலாம் என்ற வரத்தினால் உத்தராயணத்தில் உயிர்விட அம்பு படுக்கையில் காத்திருந்தார். உத்தராயணம் வந்த பிறகும் கூட அவரோட உயிர் பிரியவில்லை. அவரை பார்க்க வியாதவியாசர் வந்தார். அவரை பார்த்ததும் பீஷ்மர், நான் என்ன பாவம் செய்தேன், நான் விரும்பியபடி ஏன் இன்னும் என் உயிர் போகவில்லை என்று வருந்தினார். அதற்கு வியாசர், பீஷ்மா, ஒருவர் தன் மனம், மொழி, மெய்யால் இன்னொருவருக்கு தீமை அநீதிகளை செய்வது மட்டுமல்ல, செய்பவர்களை தடுக்காமல் இருப்பதும் செயலற்றவன் போல் காட்சி தருவதும் கூட பாவம்தான். அதற்கான தண்டனையையும் அவர் அனுபவித்தே தீர வேண்டும் என்பது விதி. அந்த வகையில்தான் இப்போது தண்டனையை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். உன் உடல் அளவில் அவஸ்தைப்பட்டாலும் அதைவிட உள்ளம் படாத பாடுபடும். அந்த வேதனையே பெரும் தண்டனைதான் என்றார் வியாசர். பீஷ்மருக்கு வேதவியாசர் சொன்ன உண்மை புரிந்தது. துரியோதனன் அவையில் பாஞ்சாலியை துச்சாதனன் துகில் உரித்த போது அந்த அவையிலிருந்த யாருமே அவளுக்கு உதவ முன்வரவில்லை. இது அநீதி என்று குரல் கொடுக்கவில்லை. அந்த அவையில் பீஷ்மரும் இருந்தார். ஒரு மாபெரும் அநியாயம் நடந்தும் அதை தடுக்கக்கூடிய நிலையிலிருந்தும் அதை தடுக்காமல் போனதன் காரணமாகத்தான் இப்போது அம்பு படுக்கையில் உயிர் வந்து பிரியாமல் தவிப்பதை உணர்ந்தார் பீஷ்மர். வேதனைப்பட்ட பீஷ்மர் வியாசரிடம் இதற்கு என்ன பிராயச்சித்தம் என்று கேட்டார். அதற்கு வியாசர், யார் ஒருவர் தான் செய்தது மகா பாவம் என்று உணர்ந்து வருந்துகிறார்களோ அப்போதே அந்த பாவம் அகன்றுவிடும் என்று வேதம் கூறுகிறது. எனவே பீஷ்மா, நீ எப்போது உன்னுடைய பாவத்தை உணர்ந்தாயோ அப்போதே அது உன்னிடமிருந்து அகன்று விட்டது. இருந்தாலும் திரௌபதி கண்ணா என்னை காப்பாற்ற மாட்டாயா என்று துரியோதனன் அவையில் கதறிய போது கேட்கும் திறனிருந்தும் அதை கேளாமல் இருந்த உன் செவிகள், கூர்மையான பார்வை இருந்தும் பார்த்தும் பாராதது போல் இருந்த உன் கண்கள், நீ சொன்னால் அனைவரும் கேட்பார்கள் என்ற நிலையிலும் தட்டி கேட்காத உன் வாய், உன்னிடமிருந்த அளப்பரிய தோல் வலிமையை சரியான நேரத்தில் உபயோகிக்காமல் இருந்த உன் வலுவான தோள்கள், வாளை எடுத்து எச்சரிக்கை விடாத உன் உறுதியான இரு கைகள், ஆரோக்கியமுடன் அமர்ந்திருந்த போது இருக்கையிலிருந்து எழாமல் இருந்த உன் இரு கால்கள், நல்லது எது கெட்டது எது என்று யோசிக்காத உன் புத்தி இருக்கும் இடமான உன் தலை ஆகியவற்றிற்கு தண்டனை கிடைத்தே தீர வேண்டும் என்பதுதான் விதி என்றார். அப்படியென்றால் என்னுடைய இந்த அங்கங்களையும் பொசுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் அந்த சூரியன்தான். சாதாரண அக்னியின் சூடு போதாது. எனவே என் அங்கங்களை தீக்க சூரிய சக்தியை பிழிந்து தாருங்கள் என்று தன்னிலை உணர்ந்து வேதவியாசரிடம் வேண்டினார் பீமர். இதை கேட்டவுடன் வேதவியாசர் முன்கூட்டியே தான் கொண்டு வந்திருந்த எருக்கன் இலைகளை பீஷ்மரிடம் காண்பித்து, பீஷ்மா, இந்த எருக்கன் இலைகள் சூரியனுக்கு உகந்தது. இதன் பெயர் அர்க்கபத்ரம். அர்க்கம் என்றால் சூரியன் என்றே பொருள். சூரியனின் முழு சக்தியும் இதில் உள்ளது. இதை தலையில் சூடியுள்ளார் சூரியன். பிரம்மச்சாரியான விநாயகருக்கு கூட இது உகந்தது. அதுதான் இந்த எருக்கன் இலை. அதே போல பிரம்மச்சாரியான உனக்கும் இந்த எருக்கன் இலையால் அலங்கரிக்கிறேன். அவை உன்னை புனிதப்படுத்தும் என்றவர் அதன்படி புத்தியால் செய்த பாவம் நீங்க தலையில் ஒரு எருக்கம் இலை, கண்களால் செய்த பாவம் நீங்க கண்களில் 2 எருக்கம் இலைகள், தோள்களுக்கு 2, கால்களுக்கு 2 என எருக்கம் இலைகளை வைத்து அருளினார் வியாசர். அம்பு படுக்கையில் இருந்த பீஷ்மருக்கு அவ்வாறு வைக்கப்பட கொஞ்சம் கொஞ்சமாக மன அமைதி கிடைத்தது. அப்படியே தியானத்தில் ஆழ்ந்தார். தியான நிலையிலேயே அடுத்த நாள் ஏகாதசி அன்று சூரிய உதயத்தின் போது அவரின் உயிர் பிரிந்தது என்கிறது புராணம். பீஷ்மர் பிரம்மச்சாரியாக உயிர் நீத்து விட்டாரே, அவருக்கு யார் பித்ருக்கடன் செய்வது என்று தர்மர் வருந்தினார்.
தர்மருடைய வருத்தத்தை தெரிந்து கொண்ட வியாசர், தர்மரே வருந்த வேண்டாம், ஒழுக்கம் தவறாத நேர்மையான பிரம்மச்சாரிக்கும் தூய்மையான துறவிக்கும் பித்ருக்கடன் என்பது அவசியமே இல்லை. அவர்கள் மேம்பட்ட உயர்நிலைக்கு போய்விடுகிறார்கள். சொல் ஒன்றும் செயல் ஒன்றுமாக திகழ்பவர்களுக்குத்தான் இந்த மாதிரி பித்ருக்கடன் தேவை. ஏன்னா அவங்க தான் பாவிகள். ஆனால் பீஷ்மர் தன் வாக்கு தவறாத தூய்மையானவர். இனி வருங்காலத்தில் பாரத தேசமே பீஷ்மருக்காக பித்ருக்கடன் அளிக்கும் ரத சப்தமி அன்று விரதம் மேற்கொண்டு எருக்க நிலைகளை வைத்து வேண்டி தலையில் வைத்து கொண்டு சாஸ்திரத்தில் சொல்லியபடி நீராடினால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும். அதோடு ரத சப்தமிக்கு அடுத்த நாள் அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதியை பீஷ்மாஷ்டமி என்று அழைக்கப்படும். அன்று புனித நீர்நிலைக்கு சென்று பீஷ்மருக்கான தர்ப்பணமும் நம் முன்னோர்களுக்கான பித்ரு பூஜையும் செய்தால் சுகமான வாழ்வு நிரந்தரமாக கிட்டும் என்று கூறினார் வியாசர். அதனால தான் இன்னைக்கு நம்ம ரத சப்தமியை கொண்டாடிட்டு வரோம். இதுதான் புராண கதை. நம்ம இப்போ கதையில பார்த்தது போலவே ரத சப்தமி பரிகார குளியல் முறை எப்படி செய்வதுன்னு பார்த்துடலாம். ரத சப்தமி அன்று அதிகாலையில் எழுந்து ரத சப்தமி பாவங்களை நீக்கும் பரிகார குளியலுடன் நாம விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும்.
இந்த ஆண்டு ரத சப்தமி பரிகார குளியல் செய்யும் நேரம் என்னன்னு பார்க்கலாம். பிப்ரவரி 4ஆம் தேதி 2025 ஆண்டு செவ்வாய்க்கிழமை அன்று காலை 6:35 சூரியோதயம். அதிலிருந்து 48 நிமிடங்களுக்குள் இந்த பாவங்களை நீக்கும் பரிகார குளியலை நாம் செய்ய வேண்டும். அதாவது 6:35 முதல் 7:23க்குள் நாம் செய்ய வேண்டும். இந்த குளியல் நேரம் சென்னையில் வசிப்பவர்களுக்கானது. நீங்கள் வசிக்கும் இடத்திற்கு ஏற்ப இந்த சூரியோதய நேரம் வேறுபடும். கூகுளில் உங்கள் ஊரின் பெயர் போட்டு தேதி குறிப்பிட்டு சன்ரைஸ் டைம் என்று தேடினால் உங்கள் ஊரின் சூரியோதய நேரம் தெரியும். அதிலிருந்து 48 நிமிடங்களுக்குள் இந்த பாவங்களை நீக்கும் பரிகார குளியலை நீங்கள் செய்ய வேண்டும். அடுத்ததா ரத சப்தமி பூஜை செய்யும் நேரம் என்னன்னு பார்க்கலாம். பிப்ரவரி 4 செவ்வாய்க்கிழமை காலை ரத சப்தமி பரிகார குளியலை முடித்துவிட்டு 6:35 முதல் 8:30க்குள் ரத சப்தமி பூஜை செய்ய வேண்டும்.
இந்த பரிகார குளியலுக்கு மொத்தமாக 7 எருக்கன் இலைகள் நமக்கு வேண்டும். இதை வீட்டின் அருகில் இருந்தால் நம்ம காலையில் போய் கூட பறித்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா முந்தைய நாளிலே நம்ம இந்த 7 இலைகளை பறித்து வச்சு கழுவி சுத்தம் செய்து காற்றோட்டமாக வைத்து கொள்ளலாம். எருக்க நிலை காம்பிலிருந்து வரும் பாலை நம்ம கொஞ்சம் கவனமாக கழுவி சுத்தம் செய்து விட வேண்டும். இதை நம்ம இப்போ குளியல் முறை எப்படின்றத பார்க்கலாம். நம்ம முதல்ல தலையில் ஒரு எருக்கம் இலையை வைக்க வேண்டும். இந்த எருக்கம் இலையை எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, எருக்கம் இலையின் முன்பகுதி, அதாவது வழுவழுப்பான பக்கம் நம்மளோட உடலை தொட வேண்டும். தலையில் அந்த வழுவழுப்பான பக்கம் இருக்க மாதிரியும் நரம்பு உள்ள பகுதி வெளியே தெரிகிற மாதிரியும் வைப்பீங்க. எருக்கம் இலையின் நுனி பகுதி பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி இருக்க வேண்டும். அதாவது நுனி பகுதி நம்ம முன்னாடி இருக்கணும், தலைக்கு முன்னாடி முன்னோக்கி இருக்கணும். இந்த மாதிரி எருக்கம் இலையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு கிழக்கு நோக்கி நின்றோ உட்கார்ந்து கொண்டோ நம்ம வேண்டிக் கொள்ள வேண்டும்.
என்ன வேண்டிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்தமி தேவியே, என்னால் முன் 7 ஜென்மங்களிலும் செய்யப்பட்ட முன்பிறவி, இந்த பிறவி, மனது, உடல், வாக்கு, அறிந்து செய்தது, அறியாமல் செய்தது என 7 விதமான பாவங்களால் ஏற்பட போகும் நோயிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் என்னை விடுவிப்பாயாக அப்படின்னு வேண்டிக்கணும். அதுக்கப்புறம் தலையில் இருக்க அந்த எருக்கம் இலையை எடுத்து கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் 2 கண்களில் நம்ம எருக்கம் இலையை வைக்கணும். இதே போல் வழுவழுப்பான பகுதியாக நம்ம மேலே படுற மாதிரியும் அந்த நுனி வந்து முன்னோக்கியும் இருக்கிற மாதிரி கண்களில் மட்டும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அந்த எருக்கம் பால் இருந்ததுன்னா இது கொஞ்சம் அபாயமானது. அதனால் நீங்கள் அந்த நுனி மட்டும் கண்ணில் படுற மாதிரி வச்சுட்டு நீங்கள் திரும்பவும் நம்ம சொன்ன இதே மாதிரி வேண்டிக் கொள்ள வேண்டும். சப்தமி தேவியே, என்னால் முன் 7 ஜென்மங்களிலும் செய்யப்பட்ட முன்பிறவி, இந்த பிறவி, மனது, உடல், வாக்கு, அறிந்து செய்தது, அறியாமல் செய்தது என 7 விதமான பாவங்களால் ஏற்பட போகும் நோயிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் என்னை விடுவிப்பாயாக அப்படின்னு வேண்டிக்கணும். அதுக்கப்புறம் கண்களில் இருக்க அந்த இலைகளை எடுத்து கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் இதே ப்ராசஸை நீங்கள் திரும்ப தோள்களுக்கு செய்யணும். 2 எருக்கம் இலையை தோள்களில் வச்சுட்டு அதே வழுவழுப்பான பகுதியை வச்சுட்டு நம்ம வேண்டிக் கொண்ட இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க அதே போல் சொல்லி வேண்டிக்கணும். அப்புறம் தோலில் இருக்கிறத எடுத்து வச்சுட்டு 2 கால்களுக்கு ஒரு ஒரு எருக்கம் இலையை வச்சுட்டு இதே போல் நம்ம வேண்டி அந்த இலைகளையும் எடுத்து அடுக்காக வைத்து கொள்ள வேண்டும். இதுதான் நம்ம வணங்க வேண்டிய முறை. இந்த இலைகளை வைத்து வேண்டிய பிறகு அந்த 7 இலைகளையும் நம்ம ஒன்றாக எடுத்து ஒரு கட்டாக வைத்து கொள்ள வேண்டும். அதில் மேல் இலையில் இப்போ நீங்கள் குளிக்க போகிறது ஆணாக இருந்தால் கொஞ்சம் விபூதி வச்சுக்கோங்க. பெண்கள் வந்து அதில் சிறிதளவு மஞ்சள் பொடியை வைத்துக்கலாம். இந்த 7 இலை அடுக்கை நம்ம தலை மீது வைத்து கிழக்கு திசை நோக்கி குளிக்க வேண்டும். இதில் நம்ம திரும்பவும் பார்க்க வேண்டியது என்னென்னா, எருக்கம் இலையின் முன் பகுதி, அதாவது அந்த வழுவழுப்பான பக்கம் நம்ம உடலை தொட வேண்டும். நரம்பு உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா வெளியே தெரிய வேண்டும். அதே போல் இலைகளோட நுனிப்பகுதி வந்து முன்னோக்கி இருக்க வேண்டும். இப்போ நீங்கள் குளிக்கும்போது சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்காக கொடுத்துருக்கோம். இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லிகிட்டே குளிக்கலாம். இந்த ஸ்லோகம் எல்லாம் சொல்வது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு நினைக்கும் அன்பர்கள் இந்த ஸ்லோகத்தின் அர்த்தத்தை மனதார சொல்லி நம்ம குளித்து கொள்ளலாம். இதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 7 குதிரைகள் பூட்டிய தேருடன் கூடிய சூரியனின் பிரியமான தேவியே, 7 உலகங்களாலும் பூஜிக்கப்படுபவளே, சப்தமி தேவியே, 7 ஜென்மங்களில் நான் சேகரித்துள்ள பாபங்களை விரைவாக அபகரித்துக்கொள். சப்தமி தேவியே, என்னால் முன் 7 ஜென்மங்களிலும் செய்யப்பட்ட முன்பிறவி, இந்த பிறவி, மனது, உடல், வாக்கு, அறிந்து செய்தது, அறியாமல் செய்தது என 7 விதமான பாவங்களால் ஏற்பட போகும் நோயிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் என்னை விடுவிப்பாயாக. சப்தமி தேவியே, 7 உலகங்களுக்கும் தாயான உன்னை வணங்குகிறேன். 7 எருக்க இலைகளால் நான் செய்யும் குளியலால் எனது பாவத்தை போக்கி அருள் புரிவாயாக. இப்படி குளிக்கணும். இப்படி குளிப்பதால் நம் பாவங்களை பகலவனை கண்டு பனி மறைவது போல் மறையக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும் என்பதுதான் ஒரு ஐதீகம். இதனால் பல புண்ணிய பலன்களும் நமக்கு கிடைக்கும். இதுதான் ரத சப்தமி என்று நம்ம செய்யக்கூடிய குளியல் முறை. இந்த ரத சப்தமி குளியல் முறைக்கு அப்புறம் எப்படி நம்ம பூஜை செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். இப்படி குளித்த பின் வீட்டில் சூரிய ஒளி படும் இடத்தை சுத்தம் செய்து சூரிய ரத கோலமிட்டு பின் வண்ண மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். ஒரு சொம்பில் நம்ம சுத்தமான நீரை எடுத்து கோலத்தின் பக்கத்தில் வச்சுக்கணும். ஒரு தாம்பாளமும் நம்ம எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். கிண்ணங்களில் அரிசி, பருப்பு, வெல்லம் இவைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். சூரியனுக்கு உகந்த நிவேதனம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், அதை நம்ம செய்யலாம். அப்படி இல்லைன்னா நம்மளால் என்ன முடியுமோ அந்த நைவேத்தியத்தை செய்து வைத்துக் கொள்ளலாம். அதன் பின் முதலில் கணபதியை வணங்கிவிட்டு சூரிய பகவானை மனதார வணங்க வேண்டும். சூரிய பகவான் ஸ்லோகங்கள் தெரியவில்லைனாலும் நம்ம கவலைப்பட வேணாம். நம்ம ரொம்ப சிம்பிளாக ஓம் ஆதித்யாய நமக அப்படின்னு சொல்லி வணங்கலாம். அதுக்கப்புறம் இடது கையினால் நீருள்ள சொம்பை நம்ம எடுத்து வைத்துக்கொண்டு 3 முறை வலது உள்ளங்கையில் நீரை ஊற்றி விரல்கள் வழியாக நீரை அந்த தாம்பாளம் சொன்னோம் இல்லைங்களா, அந்த தாம்பாள தட்டில் நம்ம விட வேண்டும். அப்படி விடும்போது இந்த இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த மந்திரத்தையும் சொல்லலாம். அப்படி இந்த மந்திரம் சொல்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ற அன்பர்கள் அதோட பொருளை சொல்லி கூட வேண்டிக்கலாம். அந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஸ்லோகத்தோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 7 குதிரை பூட்டிய தேரில் அமர்ந்திருப்பவரே, 7 உலகங்களுக்கும் ஒளி அளிப்பவரே, திவாகரா நட்சத்திர மண்டலங்களுக்கு தலைவரே, ரத சப்தமி என்று என்னால் தரப்படும் இந்த நீரை பெற்றுக்கொள்ளுங்கள். ஸ்ரீமன் நாராயணின் அம்சமே சூரியன் என்பதால் ரதசப்தமி நாளில் பெருமாள் ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா எம்பிரான் எழுந்தருள்வார். ரதசப்தமி நாளில் மாலையில் பெருமாள் கோவிலுக்கு சென்று வணங்கிவிட்டு அப்புறம் வழிபட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். நாம ரதசப்தமி அன்று கோதுமை கலந்த உணவு மற்றும் அன்னம் ஆகியவற்றை நம்ம போய் அன்னதானம் செய்தால் அது ரொம்பவே சிறப்பு. அன்றைய தினம் நம்ம பசுவுக்கு அகத்திக்கீரை, வெல்லம் இதெல்லாம் கொடுத்தோன்னா ரொம்பவே நம்ம சந்ததிக்கு பலம் சேர்க்கும். இப்படி ஒரு நன்னாளில் ரதசப்தமி நாளில் விரதம் இருப்பது பாவங்களை நீக்கி நீடித்த ஆயுளும் குறையாத ஆரோக்கியமும் அளிக்கும் என்பதுதான் நம்பிக்கை. இவ்விரதம் இருப்பது சுமங்கலித்துவம் நிலைக்கச் செய்யும் எனவும் சிலர் கூறுவர். அன்றைய நன்னாளில் துவங்குகிற தொழில் மற்றும் பணிகள் எதுவாயினும் தடையின்றி நடந்தேறும். அதனால் அன்னைக்கு நம்ம ஏதாவது தொழில் தொடங்கணும்னா கூட தொடங்கலாம் என லாபம் சிறந்து விளங்கும். அந்த நாளில் செய்யப்படுகிற தான தர்மங்கள் 100 மடங்கு புண்ணியங்களை சேர்க்கும் என்கிறது சாஸ்திரம். முக்கியமாக நாம் ஆத்மார்த்தமாக வழங்குகிற தானங்களை சூரிய பகவான் அந்த ரதத்தில் எடுத்துச் சென்று நம் முன்னோர்களுக்கு வழங்குகிறார். இதனால் பித்ருக்களின் ஆசியும் நமக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதுதான் ஐதீகம். இந்த பதிவு கொஞ்சம் பெரிய பதிவுன்றது எங்களுக்கே தெரியும். ஆனால் வேற வழி இல்லை. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு புராண காரணம் இருக்கிறது, இதுக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு ஐதீகமான குளியல் முறை இருக்கிறது, பூஜை முறை இருக்கிறது என்பதால் எங்களால் முடிந்த அளவுக்கு இதை உங்களுக்கு விளக்கமாக கொடுத்துருக்கோம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை பார்க்கும் அன்பர்கள் இதை பார்த்து பயன்பெற வேண்டும் என்ற முக்கியமான ஒரு நோக்கம்தான் இந்த பெரிய பதிவுக்கு பின்னாடி இருக்கிறது. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. இது மற்றவங்களுக்கும் போய் இந்த மாதிரி ஒரு ரத சப்தமி என்பது இருக்கிறது, இதற்கு பின்னணி இப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் மற்றவங்களுக்கும் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா இந்த பதிவை ஷேர் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.